கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபத்தி நான்காம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கலாத்தியர் ஆறு மூன்றை கவனிப்போம். ஒருவன் தான் ஒன்றுமில்லாமல் இருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாவான். இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், பிசாசு இயேசு கிறிஸ்துவை சோ சோதிக்கும் பொழுது தன்னிடத்திலே சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவன் புழுகுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே சொல்லுகிறான், தன்னிடத்திலே அதிகாரம் இருக்கிறது, தன்னை பணிந்து வணங்கினால் நான் எல்லாவற்றையும் தருவேன் என்று சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவனிடத்திலே ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாக இருப்பான். இன்றைக்கு அநேகர் வஞ்சிக்கப்படுவதனுடைய பிரதானமான காரியம் இதுதான். தங்களிடத்திலே ஏதோ பெரிய காரியங்கள் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். இது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அதனாலே அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு நிற்கிறவர்களாக இருந்தும் அவர்கள் விழுகிறவர்களாக போவதற்கு காரணம் அதுதான். ஏதோ தங்களிடத்திலே நிறைய காரியங்கள் இருப்பதாக அவர்கள் நினைப்பதினாலே அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் மேலே இருக்கிற நம்பிக்கையை இழந்து சொந்த நம்பிக்கையிலே அவர்களுடைய சுய பலத்திலே அவர்கள் தங்கி கிரியைகளை செய்ய முற்படுவார்கள். தேவனோடு இருந்த தேவ தூதர்கள் அவர்கள் பெருமை பிடித்தவர்களாக மாறின பொழுது தங்களாலும் முடியும், வானத்திலே கூடு கட்ட முடியும் என்று அவர்கள் நினைத்து வானத்துக்கு ஏறுவோம் என்று சொல்லி அவர்கள் நினைத்தபடியினாலே அவர்கள் கீழே விழ தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது. கர்த்தர் கிருபையாய் தந்த ஞானம், கர்த்தர் கிருபையாய் தந்த ஆரோக்கியம், கர்த்தர் கிருபையாய் தந்த சபை ஊழியங்கள், இவைகளை நாங்கள் கர்த்தர் கிருபையாய் தந்தவைகள் என்று எண்ணி நாங்கள் அவருடைய ராஜ்யத்துக்காய் உண்மையாய் ஓட வேண்டும், உழைக்க வேண்டும்.
ஆனால் நாங்கள் ஏதோ ஒரு தலைக்கணம் பிடித்தவர்களாக எல்லாமே எங்களுடைய சுய பலன் என்று நாங்கள் நம்புவோமாய் இருந்தால் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகிறவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. எனவே நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடி கிருபையாய் கர்த்தர் தந்தார் என்று அறிக்கை பண்ணி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில நீர் கிருபையாய் பாராட்டின இரக்கத்துக்காய் ஆண்டவரே, நீர் கிருபையாய் தந்த நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நன்மைக்காக, ஊழியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஐயா சறுக்கி விழாதபடி ஆண்டவரே நாங்கள் பலத்தோடு நிற்க, விசுவாசத்தோடு ஓட கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.